கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த நாளிலும் எக்ஸாமுக்காக படித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக நான் இன்றைக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். ஏனென்றால் ரெண்டு வாரத்திற்கு முன்பதாக ஒரு தாயும் தகப்பனும் அவருடைய வாலிப மகனை அழைத்து கொண்டு என்னிடத்தில் வந்தார்கள். அவன் என்னிடத்தில் வரும்பொழுது பார்த்தால் பயத்தினால் அவன் கட்டப்பட்டு கிடந்தான். அவன் முகத்தில் ஒரு இருள் காணப்பட்டது. அவனால் என்னிடத்தில் பேசக்கூட முடியவில்லை. அவன் நடக்கக்கூட இயலாமல் வந்தான். அப்பொழுது அவனை விசாரிக்கும் பொழுது அநேகர் அவனை ஸ்கூல் டீச்சர்ஸ்லேருந்து நண்பர்களிருந்து வீட்டில் இருக்கிற உறவுகள் முதற்கொண்டு, நீ இப்படியெல்லாம் படிச்சா நல்ல மார்க் வாங்க முடியாது, நீ இப்படி படிச்சேன்னா அடுத்த லெவலுக்கு போக முடியாது, ஃப்ரெண்ட்ஸுகளெல்லாம் நீ படிச்சிருக்கிறது வரவே வராது, நீ ஒழுங்காவே படிக்கலை என்று சொல்லியெல்லாம் அவனை பயமுறுத்திருக்கிறார்கள். டீச்சர்ஸ் அவன் திடீரென்று அவனோட கவனம் வேற விதமாக போகிறதை பார்த்துவிட்டு, நீ இப்படியெல்லாம் இருந்தனா பாஸ் ஆக மாட்ட, நீ வந்து மாடு மேய்க்கத்தான் போகணும், நீ உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அடுத்த லெவலுக்கு போயிடுவாங்க, நீ இந்த லெவலுக்கு போக மாட்டே என்று சொன்ன வார்த்தைகள் ஃப்ரெண்ட்ஸுகள் கிண்டல் கேலி பண்ணது, வீட்டுல பேரண்ட்ஸுகளும் டீச்சர்ஸ் பேரண்ட்ஸ் மீட்டிங்ல அவனை கூப்பிட்டு திட்டுனது வச்சு பேரண்ட்ஸும் என்ன செய்ய தொடங்கிட்டாங்க, அவனை திட்ட தொடங்கிட்டாங்க. நீ இப்படி இருந்தா நல்ல மார்க் வாங்க முடியாது, அடுத்து காலேஜுக்கு போக நல்ல குரூப் கிடைக்காது என்றெல்லாம் சொல்லி அவனை பயங்கரமாக திட்ட தொடங்கி விட்டார்கள். அந்த வார்த்தைகள் அவனுக்குள்ள பிசாசு ஈஸியா நுழைவதற்கு காரணமாகிவிட்டது. அவன் பயத்தினால் கட்ட பயங்கிறது ஒரு பொல்லாத ஆவி. அந்த பயத்தின் ஆவி அவனுக்குள் வந்தபடியினால் அடுத்தது அவனுக்கு படிக்க அவனால முடியல. பயங்கிற அந்த ஸ்பிரிட் நீங்க அவங்க மற்றவங்க திட்டுன உடனே அது உடனே அவன் சிந்தையை தொட்டு அவன் சரீரம் முழுவதையும் கட்டி விட்டது. எனக்கு அருமையானவர்களே, ஒரு வல்லமையான தெய்வ மனிதன் சொல்லியிருக்கிறார், நீ வந்து எந்த ஒரு காரியத்தை வந்து என்னால முடியாதுன்னு நினைக்கிறியோ அந்த முடியாதுன்னு நினைச்ச உடனே நான் உன் சிந்தை மைண்டில இருந்து அது என்ன செய்யும்னா உன் உடம்புக்குள்ள எல்லாம் பாய்ந்து போயிருமா. என்னால முடியாது அப்படின்னு சொல்லி நினைத்த அந்த காரியம் உன் சரீரத்தை முழுவதும் தாக்குது. அப்படிதான் அந்த பயத்தின் ஆவி அவனை தாக்கி விட்டது. இன்னைக்கு நான் இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக சொல்லுகிறேன், அமைதி இல்லாம குழப்பத்தோட பயத்தோட படபடப்போட எந்திரிக்கிறீங்க, படிக்க முடியல, படிச்சது ஞாபகத்துக்கு வரல, அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு சொல்றேன், நீங்க இந்த வசனத்தை அன்னைக்கு அந்த மகனுக்கு இந்த வசனத்தை தான் சொல்லி ஜெபித்தேன். அவனை விட்டு அந்த பயத்தின் ஆவி வெளியே போனது. அவன் நன்றாக இப்ப எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கிறான். அருமையானவர்களே, சங்கீதம் ஐம்பத்தி ஆறு மூன்று, நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட அமைதி இல்லாத நேரம், இப்படிப்பட்ட குழப்பமான நேரத்தில், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் வேதத்தை கையில் எடுத்து வாசிக்க வேண்டும். இந்த வசனம், அவன் பயப்பட்டான் கர்த்தரை நம்புவேன். கிறிஸ்து இயேசு அவனுக்காக அவளுக்காக தான் ரத்தம் சிந்தினார். என் இயேசு கிறிஸ்து அது உலகத்தை ஜெயித்தார். அந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயத்தை பெற்று தந்த கிறிஸ்து இயேசு ரத்தத்தை பேசும் பொழுது அவருடைய சிறுமூளை பெருமூளை கண்கள் இவை எல்லாவற்றுக்குள்ளும் கிறிஸ்துவின் ரத்தம் பாய்ந்து செல்லும். சிந்தனையில் இருக்கிற நரம்பு மண்டலங்களுக்குள் இயேசுவின் ரத்தம் பாய்ந்து செல்லும். எனக்கு நான் பயப்படுற நாட்களில் எந்த ஒரு சப்ஜெக்ட் உனக்கு கடினமாய் தோணுதோ, இயேசுவே பிதாவே என்னை உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்க, என்னால என்னை நடத்தி வந்தீங்க, அதற்காக நன்றி ஸ்தோத்திரம். நீங்க எனக்கு புரிய வைக்க போறீங்க, நீங்க எனக்கு பரிசுத்த ஆவியை தந்திருக்கிறீங்க. ஆவியானவரே எனக்கு உதவி செய்யுங்க, நான் பயப்பட மாட்டேன். நீங்க எனக்கு பயமுள்ள ஆவியை தரல. அடுத்த வசனத்தை சொல்லுங்க. ஒன்னு தீமோத்தேயு ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழு சொல்லுங்க. கர்த்தர் எனக்கு பயமுள்ள ஆவியை தர, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை தந்திருக்கிறீங்க. நான் இந்த ரெண்டு வசனங்களையும் சொல்லி அவனுக்கு ஜெபித்த பொழுது அவனுக்குள்ள அந்த பயத்தின் ஆவி அவனை விட்டு வெளியேறி அவன் விடுதலை ஆனான். இன்றைக்கு அவன் நன்றாக படித்து எழுதி கொண்டிருக்கிறான். யாரோட சப்போர்ட்டும் இல்லை. அவனே நீதிமொழிகள் தினமும் ஒரு அதிகாரம் வாசிக்க சொன்னேன். நீதிமொழிகளை வாசித்து இந்த ரெண்டு வசனங்களையும் நான் பயப்பட்ட நாள் கர்த்தர் எனக்கு துணையாயிருந்தீர். அவன் வேதத்தை வசனத்தை இந்த வசனத்தை அறிக்கையிட்டான். கர்த்தர் அவனுக்கு துணையா இருக்கிறார். அவன் நன்றாக எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கிறான். அருமையான பிள்ளைகளே, பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு கூட இருக்கிறார். விசுவாசித்து வசனங்களை அறிக்கையிடுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தரோட தூதர்கள் வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்க இருக்கிற சீட்டுக்கு பக்கத்துல ஏசப்பா வந்து உட்காருவாங்க. பரிசுத்தாவின் உங்களுக்கு ஆலோசனை தருவ கற்றுத் தருவார். பிள்ளைகளை பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களுடைய இயேசுவின் நாமத்தில் பிதாவே, எக்ஸாம் எழுதுகிற எல்லா பிள்ளைகளோட நீங்க இருந்து அவர்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எல்லா எக்ஸாம்லையும் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் மார்க் வாங்கி பாஸ் ஆகி கர்த்தாவே ஜெயம் எடுத்து சாட்சிகள் சொல்லட்டும். இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படும்படி இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அப்பா, நீங்க உதவி செய்ய போறதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கரம் எல்லா எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளோடையும் இருப்பதாக. சூழ்நிலைகளை ஆசீர்வதித்து கொடுங்க, கிளைமேட்டுகளை ஆசீர்வதித்து கொடுங்க, சாப்பிட ஆகாரம் தண்ணீரை ஆசீர்வதிங்க. எல்லா டீச்சர்ஸும் ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all. உங்களுடைய சகோதரி வாஞ்சல் ஷீலா ரொசாரியோ. ஆமென், ஆமென், ஆமென்.